பலஸ்தீனுடைய உண்மையான வரலாறு. போன வீடியோல கிறிஸ்து பிறப்பதற்கு ஒன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து அறுபது ஆண்டுகள் வரை பல்வேறு ஆட்சியாளர்கள் யாரெல்லாம் ஆண்டாங்க, அந்த மண்ணினுடைய பூர்வகுடி மக்கள் யாரு, அந்த மண்ணில் வந்தேறியவர்கள் யாரு அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோல அதனை தொடர்ந்து கிமு அறுபதாம் ஆண்டிலிருந்து ரோம் ஆட்சியை கைப்பற்றுறாங்க. ரோம் ஆட்சியை கைப்பற்றி கொஞ்ச நாள்ல ஜீசஸ் பிறக்கிறாரு. ஜீசஸ் பிறந்ததுல இருந்து என்னென்ன மாற்றங்கள் நிகழ்து, அதற்கு பிறகு அந்த மண்ணில் யார் யார் எப்படி எப்படி நடத்தப்படுறாங்க, ரோமுடைய ஆட்சி எப்படி கவிழ்க்கப்படுது, அதற்கு பிறகு யார் ஆட்சியை பிடிக்கிறா அப்படிங்கிற ஒரு கண்டினியூஸ் தொடரா இந்த எபிசோட் நம்ம பார்ப்போம். ரோம் அப்படின்னு சொன்னாலே அதை சாதாரண அரசாவோ ஒரு சின்ன சின்ன ஆட்சியாளர்களாவோ சொல்ல மாட்டாங்க. ரோம்னு சொல்லும் போதே கூடவே பேரரசுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த ரோம் எப்படிப்பட்ட பேரரசா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ரோம் ஆட்சி செஞ்ச அந்த பகுதி இருக்குல்ல, அந்த நிலப்பரப்பு மட்டும் கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் ஸ்கொயர் கிலோமீட்டர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு இந்தியா எவ்வளவு பெருசோ அதுலயே ரெண்டு இந்தியா எவ்வளவு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு ரோம் உலகம் ஃபுல்லா ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருநூறு வருஷமா ரோம் இந்த உலகம் ஃபுல்லா ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய மக்கள் தொகை அவங்க ஆட்சி பண்ணும்போது எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டா கிட்டத்தட்ட உலகம் ஃபுல்லா எட்டு கோடி மக்கள் அவங்களுடைய ஆட்சிக்கு கீழே வாழ்ந்ததா வரலாறு குறிப்புகள்ல எழுதப்பட்டிருக்கு. எக்ஸ்பான்ஷனுக்கு ரொம்ப முக்கியமான காரணமா இருந்தது அவங்களுடைய வார் சோல்ஜர்ஸ். அந்த வார் சோல்ஜர்ஸ் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சோல்ஜர்ஸ் அவங்களிடம் இருந்ததா சொல்லப்படுது. அந்த காலத்துல அங்க வாழ்ந்த மக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை என்னன்னு சொன்னா, சமூகத்துல சமநிலை தவறும் பொழுது, தவறுகள் அதிகமாகும் பொழுது, அந்த சமூக புரட்சிக்காக, சமூக மாற்றத்துக்காக மனிதர்களிலிருந்து இறைவன் ஒரு இறை தூதரை தேர்ந்தெடுத்து சமூக புரட்சியை உண்டாக்குவாரு அப்படின்னு மக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பு நிறைந்த தருணம் தான் இந்த இயர்ஸ் அப்படிங்கிறது. ரோமன் எம்பையருடைய கவர்னர் பாம்ப்ரே ஜெருசலம், ஜூடியா பகுதிகளை இன்வேட் பண்ணி அதை கேப்சர் பண்றாரு. அதற்கு பிறகு சின்ன சின்ன குறுநில அரசர்களை வீழ்த்தி வீழ்த்தி ஒட்டுமொத்த இன்னைக்கு இருக்கக்கூடிய சிரியா, ஜோர்டான், பலஸ்தீன் அப்படிங்கிற எல்லா பகுதிகளையும் ரோம் தன்னுடைய கைவசப்படுத்துறாங்க. இப்படி ரோம் தங்களுடைய பவரை அதிகமா எக்ஸிபிட் பண்ணும் பொழுது மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த இறை தூதர் வருவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கும் பொழுது, இந்த உலகத்திற்கு அமைதியை நிலைநாட்டுவதற்கும் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கும் ஓரிரை கொள்கை அப்படிங்கிற மிக உன்னதமான கொள்கையை கொண்டு வந்தார் மாபெரும் புரட்சியாளர் இறை தூதர் ஈசா என்கிற ஜீசஸ் அவர்கள். அவர்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். ரோமுடைய இந்த ஆட்சி வரலாறுல குறிப்பிட்ட பலஸ்தீன் பகுதியில, ஜெருசலம் பகுதியில என்ன நடந்ததுன்னு ஒரு ரெண்டு மூணு ஈவெண்ட்ஸ் மட்டும் நம்ம பார்க்கலாம். அதுல முதலாவதாக மிகப்பெரிய அளவுல பேசப்படுறது ஜூவிஷ் ரிவால்ட்ஸ். ஜூவிஷ் ரிவால்ட்ஸ் அப்படிங்கிறது கிறிஸ்து பிறந்ததுக்கு அறுபது வருடங்களுக்கு அப்புறம், கிட்டத்தட்ட சரியா கிறிஸ்து பிறந்த அறுபத்தி மூணாவது வருடம் தொடங்குது. இந்த ஜூவிஷ் ரிவால்ட் தொடங்குறதுக்கு மிக முக்கியமான ஒரு சில காரணங்கள் இருக்கு. முதலாவது காரணம், ரோம் எம்பையர் பாலிதீசம் கொள்கை உள்ள ஒரு எம்பையர், அதாவது பல கடவுள் கொள்கை உள்ள ஒரு எம்பையர். ஆனா அங்க வாழக்கூடிய பலஸ்தீன் மக்கள் பொதுவாகவே ஓரிரை கொள்கை உள்ள மக்களாக தான் இருந்தாங்க.
ரெண்டாவது காரணம், அங்க இருந்தக்கூடிய பணக்காரர்கள், யூதர்கள் அங்க வாழ்ந்தவங்க எல்லாருமே பணக்காரர்களாக தான் இருந்தாங்க. எப்படி யூதர்கள் பணக்காரர் ஆனாங்கன்னு சொன்னா, வரலாறு நெடுகிலும் யூதர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது ஃபினான்ஸ் பேஸ்டா தான் இருந்தது, இன்ட்ரெஸ்ட் பேஸ்டா தான் இருந்தது. அடுத்தவனை ஏமாத்தி அடுத்தவனை கஷ்டப்படுத்தி அது மூலமா வரக்கூடிய காசு தான் அவங்களுடைய இன்கமா அன்னையிலிருந்து இன்னைக்கு உலகம் ரன் ஆகிற வரைக்கும் அவங்களுடைய மெயின் சோர்ஸ் ஆஃப் இன்கமா இருக்கு. ஸோ அவங்க மேல ரோம் அதிகமான டாக்ஸை போடுறாங்க. இந்த டாக்ஸ் போடுறது மூலமா அவங்களுக்குள்ள நிறைய கோபங்கள் எழும்புது. டாக்ஸ் அவங்களால அதிகமாக கட்ட முடியாம நிறைய பேர் அவங்களுடைய சொத்தை இழக்கிறாங்க, நிறைய பேர் ஸ்லேவரிக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இது ஒன் ஆஃப் the காரணமா இருக்கு. ரோமுடைய கவர்னர்கள் ஜூஸோடைய டெம்பிள், ஜூஸோடைய எல்லா விதமான ப்ராப்பர்ட்டிஸையும் ஆக்சஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எந்த அளவுக்கு ரோம் பெருசா இருந்ததோ அந்த பெருசா இருந்த ரோம் தான் அவங்களுக்கு ஆபத்தாவும் மாறுனுச்சு. ரோம் ரொம்ப பெருசா இருந்தனால சின்ன சின்ன இடத்துல கவர்ன் பண்ண கவர்னர்கள்லாம் கேள்வி கேட்பாரட்டு ரொம்ப ஓவரா அத்துமீறி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல குறிப்பா இந்த ஜூவிஷ் ரிவால்ட்டை தொடங்குறதுக்கான ரொம்ப முக்கியமான ரீசனா என்ன சொல்லப்படுதுன்னா, அந்த நேரத்துல டெம்பிள்ஸுக்கெல்லாம் பாதுகாப்பா இருந்த கிரேஷியஸ் ஃபிளோரஸ் அப்படிங்கிற ஒரு கவர்னர் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோ சில்வரை ஜூஸ் டெம்பிள்ல இருந்து திருடிட்டாரு அப்படின்னு உடனே ஒரு கோபம் வருது. அங்க இருந்த நேஷனலிஸ்ட் ஜூஸ் இருக்காங்க, அதாவது ஜூஸுக்கு தனியா நாடு தேவைன்னு அப்பயே ஒரு கோரிக்கை எழுப்புன நேஷனலிஸ்ட் ஜூஸ் எல்லாம் உடனே ட்ரிகர் ஆகி ஒரு சிலரை ட்ரிகர் பண்ணி ரோமை நம்ம எப்படியாச்சும் அடிச்சு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுல எந்த இடத்துலையுமே ஒரு ஸ்பைனோட நின்று எதிர்த்து ரெசிஸ்டன்ஸ் வெளிப்படுத்தாத ஜூஸ் மொத தடவையா இப்படி ஒரு ஒரு ரெசிஸ்டன்ஸை வெளிப்படுத்துறாங்க. ரோமை திருப்பி அடிக்கிறாங்க. ரோம் சோல்ஜர்ஸ் அங்கிருந்து போறாங்க. ரோம் எம்பையர் அந்த இடத்துல நாங்க ஆட்சி பண்ணலன்னு கொஞ்சம் பேக் வாங்குறாங்க. ஆனா ரோம் சும்மா விடுவாங்களா? அப்படி கிடையாது. ரோம் திருப்பி அடிக்கிறாங்க. அந்த நேஷனலிஸ்ட் ஜூஸ் எல்லாரையும் கொல்றாங்க, மற்ற ஜூஸ் எல்லாரையும் அடிமையாக்குறாங்க. இங்க ஜூஸோட உண்மையான முகம் மறுபடியும் வருது. ரெசிஸ்டன்ஸ் இவங்களால ரொம்ப தாங்க முடியாது. இப்ப இருக்க பாலஸ்தீன் மக்கள் ரெசிஸ்டன்ஸ் எத்தனை வருஷமா தாங்குறாங்க, அந்த மாதிரி இவங்களால ரெசிஸ்டன்ஸை தாங்க முடியாது. உடனே காலில் விழுந்தாங்க, நாங்க வேற நாட்டுக்கு எங்கேயாவது ஓடிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த சிரியா, எகிப்து, ஜோர்டன் சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கா இவங்க புலம்பெயர்ந்து போறாங்க, அகதிகளா போறாங்க. இதுக்கு பேர் தான் ஜூவிஷ் டயஸ்போரா அப்படிங்கிறது. இந்த ஜூவிஷ் ரிவால்ட்டினுடைய ரிசல்ட்டா என்ன தெரியுது அப்படின்னா, ரோம் நல்லா கவனிங்க, இங்க பெரிய விஷயம் ஒண்ணு நடக்குது. ரோம் பல தெய்வ வழிபாடு கொள்கை உள்ள ரோம் ஜூவிஷ் டெம்பிளை அடிச்சு உடைக்கிறாங்க, கோயில்களை இடிக்கிறாங்க. அந்த ஒரே ஒரு சுவர் மட்டும் காப்பாற்றப்பட்டுச்சு. அந்த சுவர் பேர் தான் அழுகை சுவர்னு இன்னைக்கு வரைக்கும் வருஷா வருஷம் அதுக்கு ஒரு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க யூதர்கள். இந்த கோவத்தோட வெளிப்பாடா ரோம் அங்க மட்டும் ஸ்டாப் பண்ணல. ஒட்டுமொத்த பலஸ்தீனுடைய ஹிஸ்டரியில யூதர்களுடைய பேர் வேற எங்கேயுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பூர்வ குடிகளான பலஸ்தீன் அப்படிங்கிற பெயர் வரைபடத்துல உலக மேப்ல ரோம் பதிவு செய்யறாங்க கிபி நூத்தி முப்பத்தி அஞ்சுல. அதற்கு பிறகு ரோமன் எம்பையருடைய காலங்கள் அப்படியே நகர்ந்து போது யூதர்கள் எல்லாருமே தடை செய்யப்பட்டாங்க. வருஷத்துக்கு அந்த அனுசரிக்கிற தினம் ஒரு நாளுக்கு மட்டும்தான் வரலாம்னு சொல்லிட்டாங்க. அதனால யூதர்கள்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. ரோம் மற்ற எல்லாரையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்திருக்காங்க. இவங்களுடைய எம்பையர் எக்ஸ்பேண்ட் ஆக எக்ஸ்பேண்ட் ஆக ரொம்ப பெருசானனால இன்டர்னல் அட்மினிஸ்ட்ரேஷன் கான்ஃபிளிக்ட் இவங்களுக்குள்ள ஏற்படுது. இவங்களால ஒழுங்கால கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்காக ரெண்டா பிரியிறாங்க. ஒன்னு வெஸ்டர்ன் ரோம், இன்னொன்னு ஈஸ்டர்ன் ரோம். வெஸ்டர்ன் ரோம் கிபி நானூத்தி எழுபத்தி ஆறு வரைக்கும் ஆட்சி புரியுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வலு இழக்கிறாங்க, அவங்க ஆட்சி கவிழுது, வேற ஒருத்தவங்க ஆக்கியபை பண்றாங்க. ஈஸ்டர்ன் ரோம் பைசன்டைன் அப்படின்னு சொல்லப்படுது. அதுல கான்ஸ்டன்டைன் அப்படிங்கிற ஒரு ரூலருடைய ரூல் அப்பதான் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, கிறிஸ்தவ மதத்தினுடைய கொள்கையினால அவர் ஈர்க்கப்படுறாரு. அவர் கிறிஸ்தவத்துக்குள்ள நுழையிறாரு. கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே நிறைய விஷயங்கள் சேஞ்சஸ் கொண்டு வராரு. என்னன்னு சொன்னா, ரோம் எப்படி கிறிஸ்தவர்களுடைய நிலங்கள் எல்லாம் புடுங்கி வச்சிருந்தாங்களோ, அங்க பூர்வகுடி மக்களுடைய நிலங்கள் எல்லாம் புடுங்கி வச்சிருந்தாங்களோ, கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுடைய ப்ராப்பர்ட்டியை ரீஸ்டோரேஷன் பண்ணக்கூடிய எடிக்ட் ஆஃப் மிலனை கொண்டு வந்தாரு. எடிக்ட் ஆஃப் மிலன் படி கிறிஸ்தவர்களுக்கு அவர்களுடைய ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் கொடுக்கப்படும். கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய ரிலீஜியஸை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஃப்ரீடம் ஆஃப் ரிலீஜன் அவங்களுக்கு அதிகமாக வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு ஒரு பேக்டை கொண்டு வந்ததுதான் எடிக்ட் ஆஃப் மிலன். இந்த எடிக்ட் ஆஃப் மிலன் அப்படிங்கிறது வந்த உடனே அங்க இருக்கிற கிறிஸ்டியன்ஸுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது, அங்க இருக்கிற ரூலர் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்டியானிட்டியை ஏத்துக்கிட்டனால இவங்க எல்லாருக்கும் இன்னும் கொஞ்சம் பவர் அதிகமா வந்துச்சு. இதனால இந்த தடவை ஓப்பனா ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன்ஸுக்குள்ள அதிகமா கிறிஸ்டியன்ஸ் இறங்குனாங்க. கிறிஸ்டியானிட்டியை இன்னும் அதிகப்படுத்துறதுக்காக ஒரு சில ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபார்ம் பண்ணப்பட்டது. அதுல ஒண்ணு, ரோம் எம்பையருடைய அபிஷியல் ரிலீஜியனா கிறிஸ்டியானிட்டி அறிவிக்கப்பட்டது. ரெண்டு, கான்ஸ்டன்டைனுடைய அம்மா ஹெலினா நிறைய சர்ச்சஸ் கட்ட ஆரம்பிச்சாங்க. சர்ச்சு கட்டுறது மூலமா உலக மக்கள் எல்லாருக்கும் ஜெருசலம் கிறிஸ்டியானிட்டியோட ஒரு ஹோலி பிளேஸ் அப்படிங்கிறத அறிவிச்சாங்க. இதற்கு பிறகு பல ஆண்டுகள் பைசன்டைனுடைய ஆட்சி கண்டினியூ ஆயிட்டே இருக்கு. சமாரித்தான் ரிவால்ட் அப்படின்னு ஒண்ணு நடக்குது. இதனால பைசன்டைனுடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமா வீக்கன் ஆக ஆரம்பிக்குது. என்னதான் நல்லபடியா இவங்க ரிலீஜியன்ல ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருந்தாலும் பர்ஷியன் வார்ஸ் அதிகமா நடக்க ஆரம்பிச்சது. இன்னும் இது இவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை கம்மி பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஏன் இந்த பைசன்டைன் எம்பையர் இவ்வளவு வீக்கன் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் இருக்கு. இறை தூதர் உலக அமைதியை நிலைநாட்டுறதுக்கும் சமூக நீதியை போதிக்கிறதுக்கும் ஓரிரை கொள்கை மூலமா வந்தாரு அப்படின்னு இவங்க எல்லாரும் அவரை பின்பற்ற ஆரம்பிச்சாங்க. ஆனா அவருடைய மறைவுக்கு பிறகு இவங்களுக்குள்ளேயே வகுப்புகளை கிரியேட் பண்ணி இந்தியால சாதி எப்படி இருக்கோ அந்த மாதிரி கிறிஸ்டியன்ஸ்குள்ள ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன், நெஸ்டோரியன்ஸ் அப்படின்னு நிறைய செக்டுகளாக பிரிந்து இவங்களுக்குள்ள சண்டை போட ஆரம்பிச்சு அவர் கொண்டு வந்த மெசேஜ் மொத்தத்தையும் தப்பான முறையில இது பண்ணி கிறிஸ்டியானிட்டியை ஒரு இன்ஃப்ளூயன்ஷியலா அத்தாரிட்டிக்காக பயன்படுத்துறதுக்காக இவங்க எல்லாரும் மாறினாங்க. இதனால இன்டர்னல் கான்ஃபிளிக்ஸ் அதிகமாகி பைசன்டைன் எம்பையருடைய பவர் கொஞ்சம் கொஞ்சமா வீக்கன் ஆச்சு. இது மூலமா பர்ஷியன்ஸ் உள்ள இன்வைட் பண்ணாங்க. ஹெலினா கட்டிய சர்ச்சுகளை எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. இருந்தாலும் பைசன்டைன் மறுபடியும் அந்த இடத்த நம்ம மீட்டெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஹெர்குலஸ் அப்படிங்கிற ஒரு ரூலர் மூலமா இந்த இடத்த மறுபடியும் மீட்டு எடுக்கிறாங்க. மறுபடியும் நல்லபடியா தான் போகுது. இருந்தாலும் அவங்களுடைய ஓவரால் பவர் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரொம்ப வீக்கனா தான் இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் உலக வரலாற்றுல முதன்முறையாக ரத்தம் சிந்தாமல், பொதுமக்கள் பாதிக்கப்படாமல், எந்த ஒரு துரோகமும் விளைவிக்காம அமைதியான முறையில ஒரு மிகப்பெரிய தலைவர் இந்த இடத்தினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்க போறாரு. யார் அந்த தலைவர்? இந்த தலைவரினுடைய ஆட்சி என்னைக்கு இந்தியாவுல வருதோ அன்னைக்கு தான் இந்தியாவுக்கு உண்மையான சுதந்திரம் கிடைக்கும்னு காந்தி சொன்னாரு. அப்படிப்பட்ட தலைவருடைய ஆட்சி பலஸ்தீன் பூமியில வரப்போகுது. அதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி.